தாய் கற்றுக் கொடுக்கிற காரணத்தால் உலகத்திலே எந்த மொழி பேசுகிறவர்களும் மொழியை தாய்மொழி என்கிறார். என தாய் தான் கற்றுக் கொடுக்கிறார். பெற்றுக் கொடுக்கிற தாய் கற்றுக் கொடுக்கிற காரணத்தால் தாய்மொழி என்று உலகம் முழுக்க சொல்கிறது. ஆனால் உலகத்தில் கிடைத்திருக்கிற நூல்களிலேயே உலகம் ஒத்துக்கொண்டிருக்கிற நூல் முதல் நூல் தொல்காப்பியம். அப்ப இன்றைக்கு நாம் ஒரு கணக்கு வைத்து பார்த்தால் உலகத்தில் கிடைத்திருக்கிற புத்தகங்களிலேயே முதல் புத்தகம், முதல் நூல் என்று சொல்லக்கூடிய நூல்
நான் மொபைல் வச்சுருந்தேன், ஆடி லைவ் ஓடி ஓடி வீடியோ ஆடிட்டு போகிறது மறந்து
தமிழில் தான் ஒரு இலக்கண நூலாக இருக்கிறது.
நானே கூட செஞ்சிருந்தேன்.
அப்ப ஐயாயிரம் ஆண்டுகள் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய அந்த நூல் சொல்கிறது,
என்ன ஏன்
இது தாய்மொழி என்று நாம் அழைக்கிறோமே.
ஓடு ஓடு.
தாய்மொழி என்பதற்கு தாய் கற்றுக் கொடுக்கிற தாய் கற்றுக் கொடுக்கிற காரணத்தால் தாய்மொழி இல்லை. நான் சொல்றது தொல்காப்பியம். கிறிஸ்து பிறப்பதற்கு மூவாயிரம் ஆண்டு காலத்திற்கு முந்தைய நூல் இப்பொழுது ஐயாயிரம் சொச்ச ஆண்டாச்சு. ஆனால் எவ்வளவு நுட்பமான, எவ்வளவு உயர்ந்த கருத்து பாருங்கள். தாயாகக்கூடிய வாய்ப்பு பெண்களுக்கு மட்டும்தான் உண்டு. அதனாலதான் அதை பேறு என்று சொல்கிறார், தாய்மை பேறு என்று சொல்கிறார். நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும், ஆண்களுக்கு அந்த பேர் இல்லை, பெற்றெடுக்கிற பேர் இல்லை. ஆனால் தொல்காப்பியம் சொல்கிறது, மொழி என்ற குழந்தை ஒவ்வொருவர் வயிற்றிலும் காற்று வடிவத்தில் உருவாகிறது. உந்தி முதலா உந்து வழி தோன்ற என்பது தொல்காப்பியம் சொல்கிறது. வயிறுக்கு தமிழ்தான் உந்தி என்று சொல்கிறது. ஏன்னா காற்றை அதுதான் உந்தி தள்ளுகிறது, குழந்தையை வெளியே உந்தி தள்ளு தள்ளுகிறது. நான் நெடுநேரம் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு வாய்ப்பில்லை என்கிற காரணத்தால் இது தொடக்க நிகழ்ச்சி, முதல் நிகழ்ச்சி என்ற காரணத்தால் விரைவாக ஒரு செய்தியை மட்டும் நான் உறுதி செய்து சொல்ல வேண்டும். ஒரு